பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, இப்போது நான் சொன்னதை கேட்டு முடிச்ச பத்தே நிமிஷத்துல நீ சற்றும் எதிர்பார்க்காத விஷயங்கள்ல அற்புதமும் அதிர்ஷ்டமும் உன்னை தேடி வந்து சேரப்போகுது. தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சுன்னு சொல்றது போல உன்னை நெருங்க இருந்த எல்லா துன்பங்கள்ல இருந்தும் இந்த கருப்பசாமி உன்னை காப்பாத்துறேன். இனிமேலும் நீ வருத்தப்படும்படியோ கவலைப்படும்படியோ உன் வாழ்க்கையில எதுவுமே நடக்க நான் விட மாட்டேன். இதுவரைக்கும் எப்படி உன்னை காப்பாத்துனேனோ அதே போல இனி வரும் எல்லா சூழ்நிலைகளிலும் இனி உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயங்களிலும் நிச்சயமாக நான் உன்னை காப்பாற்றுவேன். நீ எதுக்காகவும் பயப்படவே கூடாது என் தங்கமே. இப்போது நீ அழுகுவதையும் கலங்குவதையும் வருத்தப்படுவதையும் பார்த்து தான் உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில கொடுப்பதற்காக இந்த karuppan உன்னை தேடி வந்தேன். துன்பத்துல மூழ்கி வருத்தத்துல வாடுனதெல்லாம் போதும். அழுது அழுது காலத்தை வீணாக்காம அடுத்து செய்ய வேண்டிய காரியம் என்னங்கிறத பத்தி யோசி. இந்த karuppan உன் கண்ணீரை ஒருபோதுமே வீணாக்க மாட்டேன். என் அருளாலையும் என் ஆசீர்வாதத்தாலையும் உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நீ உன் வாழ்க்கையை நலமாக வாழப்போற. உன் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வச்சு ராஜ வாழ்க்கையை நீ வாழுவதற்கு துணையாக எல்லா விஷயங்களையும் நானே உனக்கு செஞ்சு தர்றேன் என் செல்லமே. இப்போ நீ வாழக்கூடிய இந்த வாழ்க்கை தான் உனக்கு நிரந்தரமானதுன்னு நினச்சிக்காத. இப்போது உனக்கு இருக்கும் எல்லா கஷ்டங்களையும் போக்கி நிம்மதியான சந்தோஷமான நல்ல வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இதுவரைக்கும் தாங்க முடியாத சோகங்களையும் வலிகளையும் வேதனைகளையும் உன் இதயத்துக்குள்ள போட்டு சுமந்துக்கிட்டு இருந்த நீ இனி மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் உன் இதயத்தில் சுமக்கும்படி செய்கிறேன். கூடிய சீக்கிரமே உனக்கான ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. இக்கட்டான சூழ்நிலையையும் உன்னுடைய ஏழ்மையையும் வறுமையையும் வச்சு யாராவது உன்னை இகழ்ந்து பேசினாங்கன்னா நீ அதை பற்றி கவலைப்பட வேணாம். ஏன்னா நான் எந்த சமயத்தில் எப்படி வேண்டுமானாலும் காலத்தை மாற்றிடுவேன் என் செல்லமே. யார் உன்னை அவமதித்து பேசினாலும் ஆவேசம் அடையும்படி உனக்கு ஆத்திரத்தை மூட்டினாலும் நீ அமைதியா பொறுமையா இரு. அவங்க கிட்ட பதிலுக்கு பேசியோ சண்டை போட்டோ உன் பொன்னான நேரத்தை நீ வீணாக்க வேணாம். உண்மையிலேயே நீ நிரூபிக்கணும்னு நினச்சினா அது உன் மனசாட்சிக்கு நீ யாருன்னு தெரிஞ்சா போதும். இந்த கருப்பசாமி நான் உன் கூடவே உனக்கு துணையாக இருந்து உன் எண்ணம் போலவே உன் வாழ்க்கையை மாற்றி காட்டுறேன். நீ எப்போதும் உன் எண்ணத்தை நேர்மறையாக வச்சுக்கிறது தான் இப்போ முக்கியமான விஷயம். முன்னால நீ ஏற்கனவே வாழ்ந்ததுக்கும் இப்போதிருக்கும் வாழ்க்கைக்கும் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குது தானே.
வாழ்க்கையில் இன்னும் இன்னும் நீ முன்னுக்கு வரும்படி எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். உன் எண்ணங்கள் தான் உன் வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எண்ணங்களை எப்போதுமே சிறப்பாக ஏற்றம் மிகுந்ததாக மிக உயர்வானதாக அமைச்சுக்கோ. உன் குடும்பத்தில் உன் சொந்தத்தில் யார் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னு நீ என்கிட்ட பிரார்த்தனை செஞ்சியோ அவங்களுக்கு நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் உடல் நலத்தையும் சுகத்தையும் சந்தோஷத்தையும் அவங்க வாழ்க்கை முழுவதுமே கொடுத்து நான் காப்பாத்துறேன். உன் மனசில் இருக்கிறதையெல்லாம் நீ யாருக்கிட்டையும் போய் சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா இங்கு யாருமே உனக்காக வந்து நிற்க போகிறதில்லை தானே. ஆனால் அதுக்காக என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ நீ கவலைப்படாத. நீ என்னுடைய பார்வையில் இருக்கும்போது நிச்சயமாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இப்போது உன் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்கள் மூலமாகவே உன் அச்சத்தை போக்கி உன் கவலைகளை தீர்த்து உனக்கான எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி முடிக்கிறேன். இந்த karuppan சொன்னா ஒருபோதும் அது பொய்யா போகாது. கூடிய சீக்கிரம் நீ அதிர்ஷ்டசாலியாக மாறப்போற.